ஆ வணக்கம். ஐயா வந்து தேனாம்பேட்டை, என்ன பேட்டை நீங்கள்?
ச சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அடியேன் திருநாமம் ச சரவணபவன்.
ஆ எத்தனை நாள் இந்த நீர் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இது இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள், நாற்பது நாள் ஐம்பது நாள் இருக்கும். நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் இருக்கும்.
ஆ நாற்பது ஐம்பத்தஞ்சு நாள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆ
என்ன உணர்றீங்க நீங்கள்?
ஆமாங்க. எனக்கு என்ன உணர்வுனா இப்போ உடம்பு லேசாக இருக்குது, கண்ணு கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது ஓரளவுக்கு.
சரி, கண் ஓரளவுக்கு பிரகாசமாக இருக்குது.
ஆ பிரகாசமாக இருக்குது.
ஆ சரி
கையில் இப்போ ஒரு தேமல் மாதிரி அது நல்லா ஆயிடுச்சு.
சரி.
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது, உடம்பு லேசாக இருக்குது, அவ்வளோதான்.
ம் ஆ இன்னும் இடையில நீங்கள் பார்க்கவே இல்லை,
ஆ இல்லை இல்லை, எது எந்த இதுவும் இதுவும் பண்ணல. ஐயா சொல்கிறா அதை பின்பற்றலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதை அதை வந்து இது சோதனை பண்ணுறது என் வேலை இல்லை.
சோதனை பண்ணுற வேலை இல்லை. மற்றபடிக்கு எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு இல்லை, சரியா?
இல்லை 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 இல்லை, எதுவும் இல்லை. இல்லை.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஐயா, நான் வந்து ஐயாவுடைய வீடியோ பார்த்ததுலேருந்து நீர் மருத்துவத்தை வந்து எடுத்துருக்கேன் ஐயா.
ஆ ம் ஆ
என்னுடைய பேர் வந்து வெங்கடேசன், கோகுல கிருஷ்ணா வெங்கடேசன் சொல்லுவாங்க.
ஆ
நான் வந்து ஐயா வீடியோ பார்த்ததுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்
இது வரைக்கும் ஒரு வாரத்தில் வந்து ரெண்டு வேளை உணவு எடுத்தேன்.
ம்
ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து சுத்தமாக ஒரு வேளை உணவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு வேளை உணவு தான்.
ம் ம்
நான் வந்து ஐம்பத்தஞ்சு நாள் கிட்ட ஆகுது ஒரு வேளை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் ம்
ஆனால் உணவுகளை மாற்றி மாற்றி சாப்பிடுவேன். ஆனால் ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அது எந்த வேலையும் இருந்தாலும் ஒரு வேளை உணவாக தான் இருக்கும். ஆனால் ஒரு வேளை ஒரு வேளை உணவு தான் போயிட்டு இருக்குங்க.
சரி. இந்த குடலை சுத்தம் செய்கிற குடலை சுத்தம் செய்கிற உணவுன்னு இருக்குது, குடலை சுத்தம் செய்யாத உணவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ உலகம் வந்து எந்த உணவு சாப்பிடுதுன்னு நினைக்கிறீங்க?
நான் ஐயா, நான் காய்கறிகள் குடல் சுத்தம் செய்யக்கூடிய உணவை தான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரி, குடலை சுத்தம் செய்கின்ற உணவை சாப்பிடுகின்ற பொழுது உலகம் என்ன சொல்லுது?
உலகம் வந்து சொல்லுதுங்க ஐயா, நீங்கள் ஒரு வேளை உணவு சாப்பிட்றீங்க, உங்களால் முடியாது, நீங்கள் அதை சாப்பிடாதீங்க, மூணு வேளையும் சாப்பிடுங்க, இப்படியே இருக்க வேணாம்.
சரி, மூணு வேளை உணவை என்ன உணவு அவங்க சொல்கிறாங்க?
ஒரு அரிசி தான் ஐயா, அரிசி உணவு.
சரி, அரிசி உணவை அரிசி உணவு குடலை சுத்தப்படுத்துமா?
முடியாது
இல்லை ஐயா, சுத்தப்படுத்தாது ஐயா.
ஆ அதை சொல்லுங்கள்.
முடியாது.
அப்போ உலகத்தில் ரெண்டு உணவு இருக்குது, புரியுதா?
ஆமாம்
சரி, அப்போ சுத் இப்போ குடல் சுத்தமாயிடுச்சுன்னா பல்லு விளக்க தேவையில்லை.
ஆமாம்,
ஆமாம் ஐயா,
சரி, அப்போ குடல் சுத்தமாயிடுச்சுன்னா குடலை சுத்தம் செய்கிற உணவை சாப்பிட்டா தானே பல்லு விளக்க தேவையில்லை.
ஆமாம் ஐயா.
ஆனால் உலகம் என்ன பண்ணுது? குடலை சுத்தம் செய்யாத உணவை சாப்பிட்டு பல்லு விளக்கிட்டு இருக்கிறாங்க.
பல் இருக்காங்க ஐயா,
இப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குடலை உணவு குடலை உணவு சுத்தப்படுத்துற உணவு சாப்பிட்றனால எதிர்காலத்துக்கு பல்லு விளக்க தேவையில்லை.
சுத்தப்படுத்தக்கூடிய உணவு
அது புரியுதா?
தேவை. புரியுது.
என்ன சொல்கிறீங்க?
புரியுது புரியுது புரியுது. நல்ல நல்ல ஆமாம், உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
இது இதுதான் ரெண்டாவது தடவை நான் போட போகிறேன். இது வந்து இது வரைக்கும் யாரும் பேசுனதே கிடையாது. நான் இது புது டெக்னிக். எது எல்லாம் ஒன்று தான், வித்தியாசமான வித்தியாசமாக விளக்குறது.
வித்தியாசம் வித்தியாசம்.
ஒவ்வொரு வாத்தியார் ஒவ்வொரு சயின்ஸு பொது தான். ஒவ்வொரு வாத்தியாரும் ஒவ்வொரு கோணத்தில் விளக்குவாங்க. ஒவ்வொரு வாத்தியாரும் அதே சயின்ஸ் தான் பேசுவாங்க.
ஒவ்வொரு விளக்குவாங்க.
அந்த சை குப்புசாமி வாத்தியார் சயின்ஸ் எடுத்து ஒரு மாதிரி எடுப்பார், ராமசாமி வாத்தியார் சயின்ஸ் எடுத்து ஒரு மாதிரி எடுப்பார், கருப்புசாமி வாத்தியார் எடுத்து ஒரு மாதிரி எடுப்பார்.
இருக்கு.
எல்லாரும் சயின்ஸ் வாத்தியார் தான். அவர் சொல்கிறது விளக்கம் நல்லா இருக்கும், இந்த வாத்தியார் சொல்கிறது இப்படித்தான் இப்படித்தாங்க வெவ்வேறு மாதிரி விளக்கணும்.
ஆ
ஆகையினால உங்கள் வீட்டில் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, குடலை விளக்கிற உணவு சாப்பிட்றாருங்கிறது அவங்க வீட்டுக்காரங்க தெரியாது.
தெரியாது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குடலை விளக்கிட்டா ஏற்கனவே குடலை விளக்காமல் சாதாரண உணவு சாப்பிட முடியாது, அதனால் ஏற்படுகின்ற பக்க விளைவுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறீங்க. அப்போ சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது அது உடலை தேங்கி தேங்கி பல நோய்களை உண்டாக்குகிறது.
நோய் நோய் தான்.
இப்போ நீங்கள் இப்போ கொண்டு வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன், என்ன கொண்டு வந்தீங்க?
ம்.
சப்பாத்தியுமே ஒரு காய்கறியும்
சப்பாத்தி, காய்கறி.
கீரை.
வல்லாரக்கீரையும் கொண்டு வந்தேன். இந்த சப்பாத்தியும் வல்லாரக்கீரையும் நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆமாம் ஐயா.
இப்போ நான் வந்து இவர் கொண்டு வந்தது, இப்போ இவருக்கு பட்டினி போட்டேன். அவர் மாணவர் கொண்டு வந்த உணவை இப்போ மாணவரோடு ஆகலை, ஒரு ஆர்வலர்னு தான் சொல்ல முடியும்.
ஆள்
மாணவர்னா ஆர்வலர் என்பது பேர் நீங்களே செய்கிறது.
ஆமாம் ஐயா.
மாணவர்னா எனக்கு வந்து எதாவது குருதட்சணையே குருகண்ணை சொல்கிற கட்டணத்தை கட்டிட்டு சொல்கிறபடி ஆறு மாதம் செய்கிறது மாணவர். இருந்தாலும் ஆர்வலர் என்ன சாப்பிட்றாரு, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாளாக பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ அவர் கொண்டு வந்த உணவை நல்லா செஞ்சுருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, காலையில் நான் வந்து மாலை காலை வேலை காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாருன்னு சொல்லிட்டு மாலை ஒரு வேளை மட்டும் என்ன சாப்பிட சொல்லுவேன், கீரையோ அல்லது காய்கறியோ வேக வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு அன்னப்பாத்தியை தூய்மை செய்யுங்க, குடலே கழுவுங்கன்னு சொல்லுவேன். இப்போ எனக்கு அது வசதி இல்லை, நான் வந்து மாற்றிக்கிறேன், ஒரு வேளை தானே உணவு, எப்போ சாப்பிட்டதே என்ன அப்படிங்கிறப்ப அவர் ப கொண்டு வந்துட்டார்.
மாற்றி
எங்கேருந்து வர்றாரு?
ஆர்வம்
அரக்கோணத்துலேருந்து. நான் வந்து திருவேற்காட்டில் ஒரு பக்கத்தால் உட்காந்துருக்கேன். திருவேற்காட்டில் ஒரு ப கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் வந்திருப்பீங்களா?
ஆ இருக்கு ஐயா. எண்பது கிலோமீட்டர் இருக்கு ஐயா.
எண்பது கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்திருக்காரு. நான் வந்து நானூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறேன். நான் வந்து
நானூறு கிலோமீட்டர்.
நானூறு கிலோமீட்டர் பெங்களூர்லேருந்து.
நான் நானும் நான் பெங்களூர் சுற்றி, நான் தமிழ்நாடு சுற்றி எல்லாம் சுற்றி நான் வந்திருக்கேன்.
ஆமாம்,
பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா நான் ஈரோடு, ஈரோட்டிலேருந்து கோபி, கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்திருக்கிறேன். இவங்க வெறும் எண்பது கிலோமீட்டர் இங்கே வந்திருக்கிறாங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். இருந்தாலும் பார்த்தாகணுங்கிற ஆகையினால அந்த உணவை நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பல்லு வலி இருக்குங்கிறாங்க, அதெல்லாம் போயிடும். பல்லு வலி என்பது இந்த குடலை சுத்தப்படுத்தாத சாதாரண உணவை சாப்பிடுவதனால் ஏற்படுகின்ற கேடு. சரியா? அதனால உங்கள் வீட்டுக்காரம்மாவோ உங்கள் பெற்றோர்களோ குழந்தைகளுக்கோ இது தெரியாது. ஏன்னா இது ஒரு மருத்துவம்னு தெரியாது, ஏற்கனவே மறைந்த கலைகளும் தெரியாது.
கண்டிப்பாக தெரியாது.
அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே உடம்பு இளைப்பது நின்றுவிடும். நீங்கள் ஒருவேளை உணவில் இருந்துகிட்டே இருந்தாலும் கூட படிப்படியாக உள் சுத்தம் செய்வதன் மூலமாக நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். அந்த உடல் நீங்கள் பெற்றுட்டீங்கன்னாவே நீங்கள் சிறந்த மருத்துவர். நம்ம எதிர்காலத்தில் நம்ம திருவேற்காட்டில் இங்கே வந்து நம்ம நண்பர் இருக்கார் இளங்கோவன். அவங்க அப்பா பேர் வெங்கடேசனா?
ஆ வெங்கடேசன் ஐயா.
வெங்கடேசன் பெரிய, நீங்கள் அவங்க பேரை சொல்லாவே தெரியும். எங்கே இறங்குனா தெரியும். என்ன காடு?
ஆ காட்டு வெட்டி
என்ன வெட்டுக்காடு. காடு வெட்டியில் இறங்கி கேட்டினாவே வெங்கடேசன் ஐயா வீடு, இளங்கோவன் வ வழக்கறிஞர் வீடுன்னு சொன்னாவே இங்கே எல்லாமே தெரிஞ்சு போகும். அவங்க வந்து இந்த இடத்துல ஒரு மதிப்புக்குரிய பெரிய குடும்பமாக இருக்காங்க. அவங்க நாம் சொல்கிறத கேட்டுட்டு அவங்க இடத்துல ஒரு ஏக்கரை சித்தர் குடில் அமைத்து அங்கே எதிர்காலத்தில் எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்களாம் தேர்ச்சி பெற்றீங்கன்னா உங்களை வந்து சித்தரா உட்கார வச்சு அவங்க இடத்த நீங்கள் வந்து பயன்படுத்தி மற்றவங்களுக்கு சொல்லித்தரலாம்.
அப்படியா?
சரிங்க.
இவங்களால முடியாட்டி கூட அவங்க இடத்த பயன்படுத்தி இப்படி தான் பண்ண முடியும்.
மேட்டுப்பாளையம் மேடம்.
புரியுதா? அப்போ இவர்கள் இடத்தை நாம் நல்லதுக்கு பயன்படுத்தணும்.
ஆ
பயன்படுத்திக்கிறேன்.
அதைத்தான் அவங்களுக்கு அவங்க சரிங்க தான் இருக்காங்க. நாம் வந்து அவங்க இடத்த பார்த்தாச்சு, ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள்லாம் தயாராகி வந்தீங்கன்னா அவங்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஆயிடும். என்னது டாக்டர் வேணும் இல்லை,
அவ்வளோ சேர்க்குறாங்க.
ஆமாய்யா.
அந்த மாதிரி தப்பு. அதுக்கு அதே சிஸ்டத்தை தான் நான் தமிழ்நாடு பூரா கொண்டு வந்தாகணும். அப்போ தமிழ்நாடு பூரா ஒரு கட்டண முறையை போட்டு அவனுக்கு இந்த அறவழியில் பொருளிட்ட க கொடுத்தாகணும்.
ஆ
இதில் வந்துட்டீங்கன்னா அறவழியில் பொருளிட்டு காட்டுங்கங்கிற தைரியம் வந்தால் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒழுங்காக செய்வீங்க.
ஆமாம்,
இல்லட்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் சாதாரண வேலையை செஞ்சுட்டு வாங்க, திருடங்கிட்ட போய் எதுக்கு நம்ம வேலைக்கு இருக்கணும்?
கரெக்டு. கண்டிப்பாக
இவ்வளோ பெரிய யோகக்கலையை கற்றுக்கிட்டு நாம் அவனுக்கு குருவாக இருக்கிறது ஒரு போட்டு அவன் நம்மளை சம்பளம் அடிமையாக வச்சிருக்கானே.
கண்டிப்பாக
இது போக போகத்தான் இந்த சிக்கல் எடுக்க முடியும். போக போகத்தான்.
சிக்கல்.
நான் தனித்தைங்கிறேன், எனக்கு எவனும் விண்வெளி தவிர எனக்கு யாரும் எஜமான் கிடையாது. விண்வெளி தவிர யாரும் எனக்கு. ஆனால் தொண்டர்கள் சொன்னால் இறங்கி வருவேன். இவங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னா, ஐயா கஷ்டம் ஐயா, வந்தீங்கன்னா மானக்கேடு ஆகுங்கிறார். சரின்ட்டு நான், எனக்கே மானக்கேடு ஐயா, எனக்கே மானக்கேடு, உள்ளே விட மாட்டேங்கிறானுங்க. அண்ணன் தம்பி இருந்துட்டு சொத்து மேலே ஆசைப்பட்டு விற்கவும் மாட்டேங்கிறாங்க. என்ற பங்கை விற்று போடுறான்னு கே கேட்கவும் இப்போ இவர் பங்கை விற்று போடுறது எங்கே ஒரு காட்டு ஓரத்தில் போய் தனி செண்டு வாங்கி உட்காந்துக்கலாமே, அதுக்கும் வழி இல்லை. முதியோர் உதவித்தொகை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு.
ஆயிரத்தி இரநூறுபா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி அப்படி ஆயிரத்தி ஐநூறுவா வாங்கி பின்னி அது செலவில் அவருக்கு மிச்சம் தான் நீ. ஆனால் இது தெரியாதவர்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
ஆமாய்யா.
இப்போ வெள்ளரிக்காயில போச்சு. ஒரு நாளைக்கு காலையில் நூறுரூவா செலவு இல்லை, மதியம் நூறுரூவா செலவு இல்லை, சாயங்காலம் நூறுரூவா மீறி போய் ஒரு நாலஞ்சு பேரிச்ச மரத்தில் ஓடி போச்சா இல்லையா? உடம்பு கரைஞ்சி சுத்தமாகுது. ஆனால் இன்னும் காற்றோட்ட பக்கம் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா இன்னும் நல்லா சுத்தமாகும்.
இன்னும்
அப்போ நாம் வந்து அறவழியில் போ ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பற்றது இன்பம் அரணை நினைத்து இம்மூன்றையும் விடுவது பேரின்ப வீடு. அப்போ அறவழியில் ஈட்டி பொருளை ஈட்டி இன்பத்தையும் ஈட்டி கடைசியில் யோக முறையில் விட்டுட்டு போகணுங்கிறான். எதையும் எடுத்துட்டு போகாதீங்கிறான். அறவழியில் ஈட்டி காட்டணுங்கிறான். பொய் சொல்லாமல் ஈட்டி காட்டுங்கிறான். என்னது எப்படி சார் இருக்கிறது?
போய் சொல்லாமல் இருக்கிறார்.
பொய் சொல்லாமல் ஈட்டுறாங்களா?
இல்லை,
அப்போ அந்த முயற்சியை நான் பண்ணுறேங்கிறேன். நான் நான் எடுக்கிற முயற்சி எனக்கு கடினமும் தெரியும், சாட்டை அடியும் தெரியும், மரணடியும் தெரியும், சமுட்டியில் அடி சுண்டலி மேலே சமுட்டி அடிக்கிற மாதிரி தான். சுண்டலி மேலே சமுட்டி அடிக்கிற மாதிரி தான்.
சம்டி அடிக்குது.
அந்த அடிகளை வாங்கிட்டு தான் நான் கிளம்புறேன். இல்லாட்டி என்ற சொந்த ஊருக்கும் என்ற இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இது நம்ம கடைசி ஆள் நாம இது எப்படியாவது ஒரு சித்தர் பூமியை மாற்றி ஆகணும்.
கரெக்டு. உண்மை உண்மை உண்மை.
திருவள்ளுவர் பூமியாகவோ அல்ல, ஆமாம், திருவள்ளுவர் பூமி இல்லையா, திருமூலர் பூமி, பதஞ்சலி பூமி, வள்ளலார் பூமி, சித்தர் பெருமக்கள் பூமி, இப்படி எத்தனை வேதாத்திரி மகரிஷி பூமி, எல்லாத்தையும் ஆரோக்கியமான பூமியாக மாற்ற வேண்டியது நம்ம வெங்கடேச நீர் மருத்துவ பூமி, இணையினுடைய யோக மருத்துவ பூமி.
சீக்கிரமானால் நன்மையே.
அதுபோக கண்டுபிடிப்பு இருக்குது, விண்வெளி கண்டுபிடிப்பு இப்படி நிறைய இருக்குது.
ஆமாம்,
இது வெறுமனே ஆரோக்கியத்துக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உலக பிரச்சனைக்கு எரிபொருள் பற்றாக்குறை தீர்வுகளை காணணும். அதற்கான தண்ணீரை எரிபொருளை கொண்டு வர முறையும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். அது மெல்ல மெல்ல முதல்ல ஆரோக்கியம் என்னன்னு நிரூபிச்சாக வேணும். நம்ம எப்போ நினைச்சாலும் சாதாரண உணவு சாப்பிடலாம். நம்ம சுத்தப்படுத்துகிற உணவை சாப்பிட்டு நீங்கள் எப்போ நினைச்சாலும் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்ற சாதாரண உணவை சாப்பிட்டு அதையும் சுத்தப்படுத்தலாம்.
சாதாரண உணவை சாப்பிடலாம்.
ஏன்னா அந்த உடம்பினால் சுத்தமாகாது என்பதற்காகத்தான் இதை சுத்தமாக்க சொல்கிறோம். இது சுத்தமாக்கினதுக்கு அப்புறம் அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம்.
அது சாப்பிட்றதுக்கு மனசே வரலையே.
இது இருக்கட்டும், சாப்பிட்டு அப்போ தான் சாப்பிட்டு பார்க்கலாம். அது அந்த சாப்பிட்டு பார்த்து சுத்தம் அப்போ தான் அவங்க நம்புவாங்க.
கண்டிப்பாய்யா.
அதை யார்
ஆமாம்,
ஆமாம், அதுவும் அதுவும் இருக்கும்.
நம்புவாங்க?
அவங்க நம்புவாங்க.
ஓ, இந்த உணவை சாப்பிட்டு இதில் சுத்தப்படுத்தணுமா? சாப்பிட்டு போட்டு பல் விளக்குற மாதிரி நீங்கள் அந்த உணவை சாப்பிட்டு போட்டு நம்ம நீரே அதே தான் அவன் அவன் சாப்பிட்டு போட்டு பல் விளக்குறான்.
குடலை
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த சாதாரண உணவை சாப்பிட்டு நீர் பயிற்சி செய்து சுத்தப்படுத்த வேண்டும்.
குடல்.
அதே தான். நீ ஏன் பல் விளக்குறேன்னு கேட்கலாம். நீ தான் சுத்தமான உணவு சாப்பிட்ருக்கேன் உங்கள் வீட்லேயோ நண்பர்களையோ கேட்கலாம். நீ ஏன் பல் விளக்குறேன்னு கேட்டால், ஆமாம் பல் விளக்க சாப்பிட்டு தான் தீரணும். ஆ நாங்கள் பல் விளக்க அவசியம் இல்லை, ஏன்னா நாங்கள் குடலையே விளக்கிட்டு வர்றோம்.
ஆமாம்.
இந்த விஞ்ஞானத்தை நீங்கள் தான் எடுத்து பேசணும். இன்றைக்கே பொது இன்றைக்கி நான் பேசிட்டேன், சரியா?
கண்டிப்பாக எடுத்து.